இந்த இனம் இத்தனை துரோகங்களையும் நெருக்கடிகளையும் தாண்டி இவ்வளவு தூரம் தலைத்து நிற்கிறதென்றால் அதற்கு மிக முக்கிய காரணம் இங்கு வந்திருக்கும் ஒவ்வொருவரும் போராளிகளே என்பதை மீண்டும் நிரூபித்த பேராசிரியர் நெல்லையப்பன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக வீரமும் வேளாண்மையும் எமது உயிர்நாடி என்பதை பச்சை சிவப்பு கொடியை இவ்வுலகிற்கு அறிமுகப்படுத்தி தேவேந்திரர்களின் வாழ்வியல் வரலாற்றை இம்மண்ணில் நிலைநிறுத்தி சென்ற ஐயா தேக்கம்பட்டி பாலசுந்தரராசு அவர்களின் உருவப்படத்தை திரு விஷ்ணுதேவ் அவர்கள் திறந்து சிறப்புரையாற்றுவார்.
உரிய அவையில் வீற்றிருக்கும் சான்றோர்களே, எனதருமை சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தினை பதிவு செய்து கொள்கிறேன். அன்பர்களே, ஏறும் போரும் எம்குலத் தொழில் என்பதை முத்தாய்ப்பாக விளக்கிட பதினொன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது வருஷத்தை பார்த்துக்கங்க. பதினொன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பதில் ஐயா திரு பாலசுந்தரம் ஐயா அவர்கள் சிவப்பு உருவாக்கி ஒரு இதை கொடுத்துருக்குறாங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சரி, எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருந்த போதிலும் கூட மதுரை பிற ரெண்டு மூன்று இடங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுல நம்ம தேவேந்திர குல மாலா மாநாடுகளில் ரொம்ப சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு போராளியோட திருவுருவப் படத்தை திறந்து வைப்பதற்கு வாய்ப்பளித்த நமது நிர்வாகத்தினர் அவர்களுக்கும் எனது அருமை சமூக சொந்தங்களுக்கும் உண்மையிலே நான் நன்றி கடன் பட்டுள்ளேன். பெரியவங்க சொன்னது நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, அவங்க சொன்னது அவ்வளோத்தையும் மனசில் ஏற்றிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் அதை நோக்கி பயணப்பட்டோன்னா நம்மளோட வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். அதற்கு ஐயா திரு செல்லத்துரை அவர்கள், குமார் அவர்கள், மற்ற நிர்வாகிகள் அத்தனை பேரும் ரொம்ப சிறப்பாக ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு தேவேந்திர மாளிகையை கட்டி நமக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்குறாங்க, ஒரு அடையாளத்தை கொடுத்துருக்குறாங்க. இது இருக்க வந்திருக்க திரளாக வந்திருக்க நீங்கள் எல்லாரும் சேர்ந்து நம்ம இதை இன்னும் பல்வேறுபட்ட லெவலில் எடுத்துகிட்டு போக வேண்டியது நம்மளோட கடமை. அதை செய்வோம் என்று நமது நிர்வாகத்தினர் அனைவருக்கும் உறுதி கூறி இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.